எட்டு மணிக்கு எல்லாரும் அங்க வருவாங்க. பாக்ஸ் எல்லாம் திறக்கவே மாட்டாங்க. எட்டு மணிக்கு, எட்டே முக்கா ஒன்பது மணிக்கு கொஞ்சோண்டு அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எடுத்து உட்கார வைப்பாங்க. போஸ்டல் பேலட் அது பாட்டுக்கு அப்பதான் என்ன ஆரம்பிப்பான், பிரிச்சு பிரிச்சு என்ன ஆரம்பிப்பாங்க. நீங்க ஒரு ஒன்பதே கால் மணிக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு தெரியும். ஆனா எட்டு அஞ்சுக்கே இவன் ஒரு பத்து சீட் கொடுக்குறான், அவன் ஒரு பத்து சீட்டு கொடுக்குறான். போட்டி. சுப்ரீம் கோர்ட் லாயர்ஸ் சில பேர் அப்பாயின்மெண்ட்டே இருக்காது. என்ன பண்றது? மீட் பண்ணி ஆகணும். ஒண்ணு பண்ணுங்க, நான் நாளைக்கு மட்ராஸ்ல ஹைகோர்ட்ல ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக போறேன். நீங்க நான் டெல்லியில இந்தியன் இந்தியன் இது ஏர் இந்தியா ஃபிளைட்ல இந்த சீட் போட்டிருக்கேன், என் பக்கத்துல போட்டுக்கோன்றுவாங்க. உலகம் முழுக்க எல்லா கண்ட்ரிலையும் எந்த கார்பரேட் டாக்ஸ் எவ்வளவு இருக்கு, இந்தியாவில் எவ்வளவு இருக்கு, சைனால எவ்வளவு இருக்கு, ஸ்ரீலங்கால எவ்வளவு இருக்கு, இப்படிலாம் பார்க்கும்பொழுது கார்பரேட் டாக்ஸை குறைச்சதுனால என்ன, இல்லைன்னா அதிகமா இருந்தா எப்படி ஆகும், அதை வந்து அனலைஸ் பண்ணும் பொழுது அவ்வளோ சப்ஜெக்ட் கிடைச்சது. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பாகவே நமக்காக ஒரு தாய்நாடு உருவாகும், அதுல நாம போவோம் அப்படின்னு நம்பிறாங்க அவங்க. பத்திரிகைகள் நினைச்சா மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுல ஏற்படுத்த முடியும். பிரிட்டன் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரம், அமெரிக்கா என்று சொன்னால் பணக்காரத்தனம், இந்தியா என்று சொன்னால் ஆன்மீகம். தமிழ்நாட்டுல ஊடகங்கள் பத்திரிகைகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறன அப்படின்னு பார்த்தா உண்மையிலே விமர்சனம். நானும் கூட பார்த்திருக்கிறேன். இப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தது, எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு காலையில எல்லாரும் ஆர்வமா உட்காந்து பாக்குறோம். நான் பார்த்தேன் எட்டு மணிக்கு எல்லா இங்கிலீஷ் நியூஸ் சேனல்லையும் பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு அந்த வாக்குகள் எண்ணப்படும், அது எல்லாருக்கும் தெரியும். எட்டு ஒன்னு எட்டு அஞ்சு வந்த உடனே ஒரு டிவியில சொல்றான் பிஜேபி லீடிங் ரெண்டு சீட்டுன்றான், காங்கிரஸ் லீடிங்னு ஒருத்தர் ரெண்டு சீட்டு, அதுக்கு ஒரு நாலு சீட் தரான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் நாலு தேர்தல் நின்று இருக்கிறேன். நான் பார்லிமெண்ட் எலெக்ஷனும் கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிறேன், மூணு சட்டமன்ற தேர்தலும் கண்டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு இந்த ஓட்டு எண்ணிக்கை எப்படி நடக்கும் நல்லா தெரியும். எட்டு மணிக்கு எல்லாரும் அங்க வருவாங்க, பாக்ஸ் எல்லாம் திறக்கவே மாட்டாங்க. எட்டு மணிக்கு, எட்டே முக்கா ஒன்பது மணிக்கு கொஞ்சோண்டு அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எடுத்து உட்கார வைப்பாங்க. போஸ்டல் பேலட் அது பாட்டுக்கு அப்பதான் என்ன ஆரம்பிப்பான், பிரிச்சு பிரிச்சு என்ன ஆரம்பிப்பாங்க. நீங்க ஒரு ஒன்பதே கால் மணிக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு தெரியும். ஆனா எட்டு அஞ்சுக்கே இவன் ஒரு பத்து சீட் கொடுக்குறான், அவன் ஒரு பத்து சீட்டு கொடுக்குறான். போட்டி. ஊடக தர்மம் சிதைந்ததுக்கு அது ஒரு போட்டி ஒரு காரணம். இப்ப யார் போய் செக் பண்ண போறாங்க? ஆனா தேர்தலில் நின்னவங்க அத்தனை பேருக்கும் தெரியுது நடக்கவே நடக்காது, சாத்தியமே கிடையாது. ஆனா போட்டிக்காக என்னமோ கொடுக்குறாங்க. சென்னையில வந்த மழை நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துல இந்த மாதிரி வந்ததே கிடையாது அப்படின்னு ஒரு டிவி சொல்றாங்க. இன்னொரு டிவி போட்டு காமிச்சா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அதிகம், அந்த டேட்டாஸ் எல்லாம் போட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் அதிகம், இப்போ ஒன்றும் அதிகம் இல்லைன்னு போடுறாங்க. இது யாருக்கு யாருக்கும் போட்டி? இது அண்ணா திமுக திமுக போட்டினா புரிஞ்சிக்க முடியுது, இது ஒரு எதிர்கட்சி.
பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் பண்றதா இதுக்கு ஒரு எதிர்கட்சி தமிழ்நாட்டுல விமர்சனம் பண்றோம். எதுக்கு போட்டி? மீடியாக்குள்ள போட்டி இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எது உண்மையோ அதை சொல்லணும், அவ்வளவுதானே. எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் ஹிந்து பத்திரிகைக்கு அந்த கிரெடிபிலிட்டி, ஹிந்துல ஒரு news வந்ததுன்னா அது உண்மையா தான் இருக்கும். அவங்க லேட்டா போட்டாலும் சரி, அவங்க என்ன போடுறாங்க, மக்களும் கூட பத்திரிகை செய்தி தானே நம்புறாங்க. என் வீட்டுல, நான் இருக்கிற வீட்டுல மாடியில ஒருத்தர் இருக்கிறார் பிளாட்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர்மட்ட குழு, தமிழக பிஜேபியினுடைய உயர்மட்ட குழுவில இது முடிவு செய்ததுன்னு ஏதோ ஒரு பத்திரிகையில வருது. அவர் என்கிட்ட காலையில என்ன வீட்டுல வந்து பார்த்தாரு. என்ன சார் உங்க கட்சியில ஏதோ முடிவு பண்ணி? இல்லைங்க, அது மாதிரி எதுவும் முடிவு பண்ணல, ஏன்னா நானும் தான் அந்த குழுல இருக்கிறேன், நாங்க அந்த மாதிரி டிஸ்கஷன் அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் வரல அந்த மீட்டிங்லங்கிற. இல்ல இல்ல நீங்க பாக்கல இந்தியன் எக்ஸ்பிரஸ, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயே போட்டிருக்கான் சார், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல போடலாம் சார், அந்த மீட்டிங்ல நான் இருந்தேன், ஆனா ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாரு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வர்றதுதான் கரெக்டுன்ட்டாரு. எப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, அவருடைய நம்பிக்கை அந்த பத்திரிகை மேல. அப்ப அந்த பத்திரிகை ஏன் நம்புறாரு? இது செய்தியை ஒழுங்காக தரும்னு நம்புறாரு. இன்னைக்கு அது மாதிரிலாம் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. எல்லா பத்திரிகையும் போட்டியின் காரணமாக அவங்கவுங்க அட்வர்டைஸ்மெண்ட் வேணும், அதுக்காக சப்போர்ட் பண்றோம், இப்படிலாம் போறாங்க. நீங்க ஒரு நாட்டு பாருங்க, பிபிசி மேல ரெய்டு பண்ணாங்க மத்திய அரசாங்கம்னா மனசு சாதாரண வேலையா பண்ணாங்க. மீடியாவும் கூட கொஞ்சம் நீங்க தேசியன்னு சொல்றீங்க. எனக்கு ஒரு ஒரு தொலைக்காட்சியில நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன், ஆறரை மணிக்கு சைனா news வருது. எதுக்கு வருதுன்னு எனக்கு புரியல. சீனாவை பற்றி அரை மணி நேரம் செய்தி வருது, சீன நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பத்தி ஒரு செய்தி வருது, அந்த நாட்டுடைய வளர்ச்சி, ஏதோ பொலிட்டிக்கல் news இல்லை எக்கனாமிக் news அதெல்லாம் சொல்றாங்க. ஏன் அது வருதுன்னு எனக்கு புரியல. என்ன நோக்கம்? சீனாவை பத்தி தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் செய்தி ஊடகத்துல எதுக்கு அரை மணி நேரம் news? அது பெய்ட் news தெரியும், அது ஸ்பான்சர்ட் news, அது நல்லா தெரியுது. பட் ஸ்பான்சரா இருந்தா கூட அது எதுக்கு இங்க சொல்லணும் தெரியல. நான் அந்த எடிட்டர்ட்ட கூட கேட்டேன், எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவங்க ஏதோ ஒரு அஜெண்டாவோட யார் யாரோ செயல்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த ஊடகமும் கூட அதோட சேர்ந்து தெரிஞ்சா தெரியாமலோ அதோட சேர்ந்துக்கிறாங்க. அவர் சரியா சொன்னாரு, நீங்க இஸ்ரேல் வந்து மத்திய அரசாங்கம் இஸ்ரேல் பக்கம் ஐநா சபையில ஓட்டு போட்டுதா, அப்ப நான் எகேன்ஸ்டா போறேன். இப்ப படிக்கிறதே இல்லை. அநேகமா அதை சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஊடகத்துல ஒரு பத்திரிகையாளர் வரவங்க நிறைய படிக்கணும். இஸ்ரேல் மத்திய அரசாங்கம் இஸ்ரேல்ல சப்போர்ட் பண்ணுதுன்னு சொன்னா இஸ்ரேலோட பைலாட்ரல் டைஸ் உருவாகுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. அப்ப நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு.
இந்தியன் ஐ மீன் இஸ்ரேலோட எம்பசிஸ் பாத்தீங்கன்னு சொன்னா இங்க டெல்லியில இருந்தது, பெங்களூர்ல எல்லாம் வந்தது. அதெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல வந்தது. இங்கேருந்து கபில் சிபல் போன்ற அமைச்சரெல்லாம் அங்க போனாங்க இஸ்ரேலுக்கு. டெல் அவிவ்ல சில மீட்டிங்லாம். நான் தப்பே சொல்லல. ஈவன் பிஜேபி கூட it is for good relationship with Israel, bilateral ties இருக்கணும் இஸ்ரேலோட. நம்ம இந்த நாட்டை முடிவு பண்ணது வந்து பிஜேபி கவர்மெண்ட் மாத்திரம் இல்ல, காங்கிரஸ் கவர்மெண்ட், நரசிம் ராவ். இப்போ அதனோட தொடர்ச்சி தான். ஒரு ஆட்சி என்பது ஃபாரின் ரிலேஷன்ஷிப் எப்பயுமே ஒரு கட்சி மாறினா இன்னொரு கட்சி வந்ததுன்னா அப்படிலாம் மாறாது. அது நாட்டுக்கு, ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் இருக்கிற உறவு, அது பைலாட்ரல் ரிலேஷன்ஷிப்ங்கிறது. அதனால இது பிஜேபியா காங்கிரஸா அப்படிங்கறதெல்லாம் பார்க்க கூடாது. அதுல நீங்க அப்படி பாத்தீங்கன்னாலும் கூட இஸ்ரேலுடைய உறவுகள் முதல்ல இப்படித்தான் வந்தது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும் பொழுதுதான் வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணது, கண்டிப்பா வேணும்னு சொல்றோம் நம்ம. சோ இப்ப இந்த இந்த விவரங்கள் நம்ம படிக்கும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். படிக்கணும் அதிகமா, ஒரு இன் டெப்த் ஒரு சப்ஜெக்ட்ல நம்ம தெளிவா சப்ஜெக்டை நல்லா படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்க கூட நீங்க தேசியம் தெய்வீகம் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரோ பிஜேபி ப்ரோ ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி இருந்தா கூட வேண்டாம் தான் நானும் சொல்லுவேன். கிரில் பண்ணுங்க. என்கிட்ட நான் தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் நான் பண்ணும் பொழுது நான் என்னுடைய ஆங்கர்ஸ் யாராவது கேட்டா கூட அவங்க கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, you grill me, என்ன கொடைஞ்சு கேள்வி கேளுங்க. நீ காங்கிரஸ்காரன் என்ன கேள்வி கேட்ப, காங்கிரஸ் பிஜேபி என்ன கேட்கறான், அதெல்லாம் என்கிட்ட கேள்வி. அதே மாதிரி காங்கிரஸ்காரனை கேட்கும் பொழுது பிஜேபி காரன் என்னெல்லாம் உன்னை அக்யூஸ் பண்ணணும் அந்த கொஸ்டின்லாம் கொடுங்க. நீங்க என்னுடைய நண்பரா ஜெயகிருஷ்ணன் நண்பரா இருக்கலாம், ஆனா அந்த பத்திரிகையாளர்னு மேடையில அந்த அந்த மைக்ல அப்படி உட்கார்ந்தாருன்னா என்ன கிரில் பண்ணணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்பதான் நம்முடைய நாமளும் கொஞ்சம் அதிகமா அதை நம்ம வந்து டெலிவர் பண்ண முடியும். நீங்க வந்து டெவில்ஸ் அட்வொகேட் பிளே பண்ணணும். ஏதாவது கேட்டா கோச் போறோம். நான் சில டிவிலாம் பார்க்கும் பொழுது கேள்வி கேட்கிறவரு ஒரு கேள்வி கேட்டு கம்முன்னு உட்காந்துருப்பார், இவர் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பார். இன்னும் ஒரு டு பி ஹானஸ்ட் எல்லாருமே இங்க கிரில் பண்ண முடியும். பத்திரிகைகள் நினைச்சா மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுல ஏற்படுத்த முடியும். ஆனா உண்மையிலேயே நாமும் பிஜேபியா இருந்தாருன்னா அரசு, அது காங்கிரஸா இருந்தாருன்னா, ஏடிஎம்கேவா இருந்தாருன்னா, டிஎம்கேவா இருந்தாருன்னா, நீங்க அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கீங்க. பத்திரிகையாளருங்கிற இதுல அந்த பொறுப்புல இருக்கும் பொழுது அந்த இடத்துல எந்த பார்ஷியாலிட்டியும் தேவை இருக்கக்கூடாது. பிஜேபி காரனை கேட்டாலும் கொஸ்டின் கேட்கணும், காங்கிரஸ்காரனை கேட்டாலும் கேட்கணும். கேட்கணும்னா அவங்கள சிக்க வைக்கிறதுன்றது அர்த்தம் இல்லை. சில இங்க அந்த பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். சில பத்திரிகையாளர் ரொம்ப ஜென்டிலா இருக்கும், நான் பார்த்திருக்கேன். ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்னால பதில் சொல்ல முடியல, இல்லாட்டி மழுப்புறேன் அப்படின்னு தெரிஞ்சா கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாரு. என்ன சிக்க வைக்கிறது அவருடைய எண்ணம் கிடையாது. வெளியில பதில கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு, ஆனா இவர் ஏதோ சங்கடப்படுறாரு அந்த கேள்விக்கு அப்படின்னு சொன்னா நல்லா மாட்டினாரான்னு போட்டு கிரில் பண்றது இல்லை. அது ஊடக தர்மம் கிடையாது, எத்திக்ஸ் கிடையாது, தர்ம எத்திக்ஸ் கிடையாது.
அதே மாதிரி சில பத்திரிகையாளர் நான் பார்த்திருக்கிறேன், அவங்க எந்த லெப்டிஸ்ட்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த மேடையில அந்த மைக்கை அவங்க வச்சுட்டு ஒரு ஆங்கரா உட்காரும்போது தான் லெப்டிஸ்ட் காட்ட மாட்டாரு. ஒருத்தர் இருக்கிறாரு அந்த மாதிரி. எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அதெல்லாம். அதெல்லாம் நம்ம வந்து இளம் பத்திரிகையாளர்கள் படிச்சு இங்க மாணவர்களா இருக்கிறீங்கன்னு சொன்னா அதை நிச்சயமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் மோர் ஓவர் இந்த நுனிப்புல் மேயாம நிறைய இன் டீ டீட்டெயிலாக படிக்கணும். இருக்குது படிப்பு மாத்திரங்க. எனக்கு என்னுடைய நான் கூட சம்டைம்ஸ் யோசிக்கிறது உண்டு, இதை வந்து ஒரு பத்திரிகை எனக்கு வந்து ஸ்போக்ஸ் பர்சனாக தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் கலந்துக்கிற வாய்ப்பெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு மூணு மணிக்கு கூப்பிடுவாங்க, இருக்கீங்களா இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் வர முடியுமான்லாம் கேட்பாங்க. நான் வரேன்னு ஒத்துக்கிட்டா நான் எந்த ஊர்ல எந்த கார்ல எந்த பக்கம் போனாலும் ஓ ஓரமா ஒதுக்கி இந்த ம இந்த மரத்து முன்னாடி வண்டியை போட்டுட்டு டிரைவரை நீ ரெஸ்ட் எடுப்பான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது படிப்பேன். அப்படிலாம் படிக்கும் பொழுது எனக்கு தோன்ற ஒரு விஷயம், இதை ஒழுங்கா ஸ்கூல் காலேஜில் படிச்சிருந்தா ஒரு பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாகி மோடிக்கு கூட பிரைம் மினிஸ்டருக்கு கூட ஒரு செக்ரட்டரியா போயிருக்கலாம் நான். அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும், அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் படிப்பு. பலாயிரம் பேர் பத்திரிகையாளராக இருக்கலாம். நான் ஒரு வழக்கறிஞர், சென்னையிலே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் வக்கீல் இருப்பாங்க. ஆனா சில சீனியர் அட்வொகேட் கிட்ட போனீங்கன்னா அவங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் லாயர்ஸ் சில பேர் அப்பாயின்மெண்ட்டே இருக்காது. என்ன பண்றது? மீட் பண்ணி ஆகணும். ஒண்ணு பண்ணுங்க, நான் நாளைக்கு மட்ராஸ்ல ஹைகோர்ட்ல ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக போறேன், நீங்க நான் டெல்லியில இந்தியன் இந்தியன் இது ஏர் இந்தியா ஃபிளைட்ல இந்த சீட் போட்டிருக்கேன், என் பக்கத்துல போட்டுக்கோன்றுவாங்க. அப்படிலாம் உண்டு. ஒரு சீனியர் கவுன்சிலோட டிஸ்கஷனுக்கு அவர் ஃப்ளை பண்ணும்போது ஒரு பக்கத்துல சீட்டை போட்டு கூட டிஸ்கஷன், டைமே இருக்காது. ஆனா இந்தியாவுல லட்சக்கணக்கான வக்கீல் இருக்கிறான். ஏன் அவருக்கு? அவரு தன்னை எக்யூப் பண்ணியிருக்கிறார். இது எல்லா துறையிலையும் இருக்கு. வக்கீலா இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் எந்த துறையில பல லட்சம் பேர் இருந்தாலும் நாம நிக்க முடியும்னு சொன்னா, அந்த இடத்துல நம்ம எக்யூப் பண்ணணும்னு சொன்னா, நம்மளை நாம உயர்த்திக்கு நம்முடைய திறமைகளை வளர்த்துப்போம்னு சொன்னா நிச்சயமாக நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கு வாய்ப்புகள் நிச்சயமா வரும், தேடி வரும், நம்ம அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அதனால நாம என்ன இருக்கிறதே இத்தனை பத்திரிகை, நமக்கெல்லாம் எங்க வேலை கிடைக்கும் அப்படிதான் நினைக்காம நீங்க வந்து உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் என்பது இன்னைக்கு கூட ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. Not only print or electronic media, social மீடியாவோட role பெருசா இருக்கு. நிறைய பேர் அந்த தாக்கம் நல்லா பார்க்க முடியுது, சோசியல் மீடியாவோட தாக்கம். அதனால அதுலயும் கூட நம்ம நம்ம நல்லா எழுத எழுத உங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க. படிக்கிற சோசியல் மீடியால நிறைய பேர் ஃபேக் ஐடியில சில பெரிய மனுஷங்கள்லாம் இருக்காங்க. அதாவது டைரக்டா போட்டா அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும்னு அதனால ஃபேக் ஐடின்னு போட்டுக்கணுன்றது இல்லை. ஆனா இருக்கிறாங்க, படிக்கிறாங்க, ஃபாலோ பண்றாங்க. அவங்க எல்லாம் பார்க்கும்பொழுது டக்குன்னு கேட்ச் பண்ணுவாங்க.
அதனால நாம வந்து அந்த விதத்துல இன்னைக்கு பெரிய மாணவர்கள் நல்லா எக்யூப் பண்ணிக்கோங்க, நிறைய படிங்க, கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய படிங்க. இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லையேங்க, படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. முன்னெல்லாம் புக்கு ஒரு புக் எடுத்து ஃபுல்லா படிச்சாதான் நாலேஜ். இப்ப தேவையான வரைக்கும் கூகுள் பண்ணிக்க முடியும் நம்மளால. நான்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். நான் புக் எக்ஸிபிஷன் நடக்கும் போதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு புக் வாங்குவேன். ஆனா அதெல்லாம் எல்லா புக்கையும் படிக்கிறது இல்லை, ஆனா வாங்கிடுவேன் படிக்கணும்னு ஆசைப்பட்டு. அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் வந்த அப்புறம் நான் அந்த பக்கம் போறதுல எனக்கு கூகுளே போறோம். அதுலயே எத்தனை எத்தனை ஒரு சப்ஜெக்ட்ல எத்தனை விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால நம்ம வந்து கொஞ்சம் அதிகமா நீங்க படிக்கணும். எனக்கே நான் ஒரு வாட்டி இதுல ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் நிறைய மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு ஃபர்ஸ்ட் பட்ஜெட்ல கார்பரேட் டேக்ஸ் எல்லாம் குறைச்சிட்டாங்க. அருண் ஜேட்லி பட்ஜெட்ல டிபேட் அதை பத்தி, கார்பரேட் அரசாங்கமாக இருக்கிறது, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக இருக்கிற அரசாங்கம் எதுன்னு நான் தான் டிபேட்டுக்கு போனோம். என்ன பண்றதுன்றதை படிச்சு பார்த்தா நான் என்ன பண்ணேன், உலகம் முழுக்க எல்லா கண்ட்ரிலையும் எந்த கார்பரேட் டேக்ஸ் எவ்வளவு இருக்கு, இந்தியாவில் எவ்வளவு இருக்கு, சைனால எவ்வளவு இருக்கு, ஸ்ரீலங்கால எவ்வளவு இருக்கு, இப்படிலாம் பார்க்கும்பொழுது கார்பரேட் டேக்ஸை குறைச்சதுனால என்ன, இல்லைன்னா அதிகமா இருந்தா எப்படி ஆகும், அதை வந்து அனலைஸ் பண்ணும் பொழுது அவ்வளோ சப்ஜெக்ட் கிடைச்சது. ரொம்ப கேஷுவலா டீல் பண்ண முடிஞ்சது. நீ என்ன வேணா கேள்வி கேட்டு இந்த சப்ஜெக்ட்ல, because படிக்க முடிஞ்சது, அந்த வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்புக்கு நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து புக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுல உட்காந்து டெஸ்க்டாப், லேப்டாப், கையில மொபைலை வச்சுன்னு அதெல்லாம் படிக்க முடியும். அதனால எல்லா சப்ஜெக்ட்லயுமே நம்ம வந்து ரொம்ப தெளிவா, அது ஒரு ஆர்வம் தானே வேணும். இந்த மிக்ஜாம்னு புயலுக்கு பேர் யார் வச்சா? புயல் புயல் பேர் மிக்ஜாம் வச்சுட்டான், அதுக்கு என்ன அப்படின்னு படிச்சா தெரியுது. இந்த கண்ட்ரி சவுத், இந்த சவுத் இந்தியா, சவுத் ஏஷியால இருக்கிற கண்ட்ரிக்கெல்லாம் ஏதோ மெம்பர்ஷிப்பு, ஒவ்வொரு கண்ட்ரியும் ஒவ்வொரு புயலுக்கும் ஒவ்வொரு அப்படி இந்த வாட்டி இந்தியா பேர் வைக்கும், அடுத்த வாட்டி பர்மா பேர் வைக்கும், அடுத்த வாட்டி ஸ்ரீலங்கா பேர் வைக்கும், இதெல்லாம் சொல்றாங்க. ஸோ நாலேஜ் தானே அது. இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லயுமே நம்ம வந்து கொஞ்சம் எக்யூப் பண்ணிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ்ல எக்யூப் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஆஹ் இதன் மூலமாக நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல இந்த ஊடகத்துல துறையில நீங்கள் சாதிக்க முடியும். அதுவும் இல்லாம தேசியமும் தெய்வீகமும் நிச்சயமா உண்மை, அது தேவையான விஷயம். இஸ்ரேல் இன்னைக்கு உங்களுக்கு ஒண்ணு தெரியும், இஸ்ரேல்ங்கிறது ஒரு குட்டி நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு உலக வரைபடத்துல கிடையவே கிடையாது. அவங்கெல்லாம் பல நாடுகள்ல அகதிகளா இருந்தாங்க, இந்தியாவில கூட அகதிகளா இருந்தாங்க. படிக்கா சொல்லுவாங்க, ஒரு இஸ்ரேல் ஜூ ஒருத்தர், யூதர் ஒருத்தர் இன்னொருத்தர் சந்திக்கும் பொழுது குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன்லாம் கிடையாது, இஸ்ரேலில் சந்திப்போம் அப்படின்னு வாங்கலாம். இஸ்ரேல்ங்கிற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பாகவே நமக்காக ஒரு தாய்நாடு உருவாகும், அதுல நாம போவோம் அப்படின்னு நம்பிறாங்க அவங்க. இன்னைக்கு நோபல் பிரைஸ் வின்னர்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, நோபல் பரிசு பெற்றவர்கள்ல எழுபது சதவீதம் பேர் யூதர்களா தான் இருப்பாங்க.
அவ்வளோ ஒரு நாலேஜ், அவ்வளோ நமக்கான ஒரு நாடு உருவாகுன்ற ஒரு தேசபக்தி. சுத்தி அரப் கண்ட்ரிஸ் தண்ணி காட்டுறான், சின்ன கண்ட்ரி இஸ்ரேல் பண்ணி காட்டுறான் பாருங்க. உலகத்துல நீங்க விவசாயத்துல ட்ரிப் இரிகேஷன்ல இஸ்ரேல் தான் தலை சிறந்த நாடு, அத்தனோட கண்ட்ரி. இந்தியாவோட ப பாத்தீங்கன்னு சொன்னா ராணுவ தளவாடங்கள் இறக்குமதி பண்ணதுல இந்தியா இஸ்ரேல் வந்து ரெண்டாவது பெரிய நாடு. நம்ம ரஷ்யாட்ட ஃபர்ஸ்ட் வாங்குறோம், அடுத்தது இஸ்ரேல் கிட்ட இருந்தா வாங்குறோம். இப்படி பல விஷயங்களை நாம வந்து ஒரு தேசபக்தி இருந்ததுன்னு சொன்னா அது குட்டி நாடா கூட சாதிக்க முடியும். இங்க இருக்கிறவங்களை அந்த மாதிரி நம்ம மாத்தும் பொழுது, நீ as he said கரெக்டா நரேந்திர மோடி அக்செப்ட் பண்ணணும்னு யார் சொன்னா? ஜனநாயகத்தினுடைய ஒரு பியூட்டியா தானே, எதிர்கருத்து இருக்கலாம் தானே, தப்பு ஒண்ணும் கிடையாது. நரேந்திர மோடி அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, பிஜேபி ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாட்டை ஏன் எதிர்க்கணும்? அதுக்காக தேசபக்தி என்பது நிச்சயமா இந்த நாட்டுக்கு தேவை. ஏன்னா ஒவ்வொரு நாடுக்கும் ஒரு இதே மாதிரி தெய்வீகம், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அடையாளம் உண்டு. அமெரிக்கான்னு சொன்னா பணக்காரத்தனம், பிரிட்டன் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரம். பிரிட்டன் சாம்ராஜ்யத்திலே சூரியன் தோன்றுவதும் இல்லை மறைவதும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது எங்க பார்த்தாலும் பிரிட்டன் சாம்ராஜ்யம் தான். சோ பிரிட்டன் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரம், அமெரிக்கா என்று சொன்னால் பணக்காரத்தனம், இந்தியா என்று சொன்னால் ஆன்மீகம். ஆன்மீகம் கல இல்ல, அது போயிடுச்சு, தெய்வீகம் போயிடுச்சு, ஆன்மீகம் போயிடுச்சுன்னா இந்தியா இந்தியாவே இருக்க முடியாது. இந்த நாட்டுடைய பலமே அதுதான். அதனால நான் வந்து ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றாக கிடையவே கிடையாது, எப்பயுமே உண்டு. அந்த நாட்டுல ராஜா காலத்துல கூட அரசன் இருந்து சொன்னால் ராஜகுருன்னு ஒருத்தர் இருப்பார், கைடு பண்ணுவார் அவர். இந்தியாவோட மண் அந்த தன்மை அது ஆன்மீகம்ங்கிறது. அதனால அதுவும் போற்றப்பட வேண்டும். தேசியம், தேசபக்தி உருவாக்க வேண்டும். அது எல்லா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். அதை முன்னிறுத்தி நம்முடைய இந்த சங்கம் மிகச்சிறப்பாக அதை அந்த லட்சியத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய ஜெயகிருஷ்ணன் அவர்கள், இந்த சங்கம் எல்லாமே பெரிய அளவுல வளர வேண்டும், மிகச்சிறந்த வெற்றியை அடைய வேண்டும் என்று நான் வணங்குகின்ற சர்வ வல்லமை படைத்த இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.